தப்புன்னு. 8 திக்கும் புகழ் மணக்கும் தான் சொல்லியிருக்கு. என்ன, அதனால 8 அப்படிங்கிறது வந்து ரொம்ப அருமையான நம்பர். அது வந்து நீடிச்சு உங்களுக்கு சனிக்கிழமைனா சனிக்கிழமை ஸ்திர வாரம்னா அந்த அப்போ அன்னைக்கு எது செஞ்சாலுமே நல்லபடியாக இருக்கும், நீடிச்சு இருக்கும். நான்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் கூட பண்ணியிருக்கேன். எவ்வளவோ விஷயங்கள் வந்து ஸ்திரம், ரொம்ப கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கணும்னா அது சனிக்கிழமையில பண்ணால் அது வந்து தப்பே கிடையாது. சோதனைங்கிறது வந்து இங்கே வந்து பரீட்சை, உன்னை பரிசோதனை எதையும் தாங்குவியா அப்படின்னு சொல்லி பார்க்கறது. உன்னை கஷ்டப்படும் பொழுது நீ சோதனை, இப்போ உனக்கு சோதனை வச்சு நீ திருடுவியா, பொய் சொல்லுவியா, வேற ஏதாவது தப்பு பண்ணுவியான்னு பார்க்குற டெஸ்ட்டு. அந்த டெஸ்ட்டில் தாங்கியாச்சுன்னா எப்பேற்பட்ட வலியும் தாங்கக்கூடிய வலிமையை தரவன் தான் அவரை வழியாக அவர் வந்து இது கிடையாது. ஓகே, சரி, நன்றி. நேரம் காணாமை காரணத்தால் இத்துடன் பேச்சை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. காலம் கருதி நிறைய விஷயங்களை சொல்ல முடியாது போனமைக்காக அவர்களுக்கு மனம் கஷ்டமாக இருக்கும். பின்னொரு நாள் இதே போன்ற விழாக்களில் அவர்களை தொடர்ந்து வைத்துக் கொள்ளலாம் என்று அடுத்து கூற ஆர். லட்சுமணன் அவர்களை பேச வருமாறு அழைக்கிறோம்.
ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம. ஓம் ஸ்ரீ ஆதிசாய சோமாய மங்களாய புதாச்சாய குரு சுக்ர சனிச்ச ராகுவே கேதுவே நம. இந்த மாபெரும் ஜோதிட அரங்கத்திலே நடுவராக வீட்டிருக்கும் நடுவர் ஐயா அவர்களுக்கும், முன்னிலை வகித்து கொண்டிருக்கும் என்னுடைய அருமையான ஜோதிட ஆசான் அவர்களுக்கும், எங்கள் அணி தலைவர் அவர்களுக்கும், எதிரணிக்கு தலைவருக்கும் சிரம் தாழ்த்தி நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜோதிட மையம் தொடர்ந்து என்னுடைய குருவாக இருந்த இந்த நேரத்தில் முருகு ராஜேந்திரன் ஐயா அவர்களை நான் நினைத்து மிகவும் வேதனைப்படுகிறேன். அவர் ஆற்றிய தொண்டுகள் அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக மிகுந்த சிரமத்தோடு ஜோதிட பெருமக்களுடைய ஆசியோடு பாலமுருகன் சார் அவர்கள் இந்த மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாகத்தை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தருணத்திலே நான் அனைவரையும் வணங்குகிறேன். இந்த ஆன்மீக ஆர்வலர்களையும் ஜோதிட பெருமக்களையும் என்னை வாழ்த்துமாறு வேண்டி வணங்கி அவர்களை பணிந்து என் உரைக்கு வருகிறேன். இந்த குறிப்பாக இந்த சனி ஸ்ரீ சனி பகவான் எடுத்ததும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சனி பகவான் ஸ்ரீ சனி பகவான், ஸ்ரீ சனீஸ்வரர் என்று நாம் அழைக்க வேண்டும். அப்படிப்பட்ட இந்த ஸ்ரீ சனி பகவான் நம்மை சாதிக்க வைப்பாரா சோதிக்க வைப்பாரா? எதிரணியிலெல்லாம் வாதிட்டார்கள். சாதிக்க வைப்பதற்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு என்பதை மறந்துவிட்டார்கள். எதை எடுத்தாலும் இல்லை என்று சாதிக்கிறான் என்று பொருள்பட பேசி தலைப்பு அமைந்து விட்டதோ என்று எதிரணியை தாக்குவது போல தாக்கினார்கள். அது உண்மை அல்ல. ஆனால் சோதிப்பார். ஏன் சோதிப்பார்? எந்த நிலையிலே சோதிப்பார்? மாதா பிதா குரு தெய்வம். அன்னை நம்மை ஈன்றெடுத்தால், தந்தை நம்மை கட்டுப்பாடோடு கண்டிப்புடனே அறிவார்ந்த ஒரு மகனாக தத்தெடுத்தார், தத்து வளர்த்தார். அதே நேரத்தில் அந்த தாய் தந்தையை உலகளாவிய ஒரு விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியாது என்று ஆன்மீக குருவாக ஜோதிடம் பெருமக்கள் ஆன்மீக பெருமக்களையெல்லாம் அந்த மனிதன் தழைக்க வேண்டும் என்று நல்ல கருத்துக்களை எல்லாம் சொல்லி இந்த மனித சமுதாயத்துக்கு பயன்பட வேண்டும் என்று அந்த குரு அவருக்கு நல்ல ஒரு அறிவுரை புகட்டினார். நான்காவதாக தான் தெய்வத்தை குறிப்பிடுகிறார்கள். தெய்வம் முதலில் அல்லவா வர வேண்டும். தாய் தந்தை குரு தெய்வம். அப்போது குரு தெய்வம் சொல்லுவார், குரு இருக்கிறார், அவர் மூலமாக என்னை வந்து பார், என் அப்படி யார் கைவிட்டாலும் என்னை சரணாகதி அடைந்து விடு, உன்னை தூக்கி நிறுத்த நான் தயார் என்று அந்த இறை கட்டளை நமக்கு இட்டு கொண்டுதான் இருக்கிறது. இந்த மனித சமுதாயம் தழைக்க வேண்டும் என்றால், நான் சப்ஜெக்டுக்கு வருவதற்காகத்தான் இதை நான் பேச முற்படுகிறேன். அந்த நேரத்திலே இந்த சனி பகவான் எதற்காக அவர் காரகத்தை எடுத்துக்கொண்டார்? மூன்று மூ தேவர்களும் இருக்கிறார்கள். இந்த மனித சிருஷ்டி பெருகிக் கொண்டே போய் கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் அந்த மந்திரி சபை இருப்பது போல, சபாநாயகர் இருப்பது போல நவகிரகங்கள் தான் நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்றன. முதலில் 7 கிரகங்கள் தான் இருந்தன. பிறகு சனி பகவான் அவரை உருவாக்கி நவகிரகத்திலே சனி பகவானுக்கு ஆயுள் காரகன் மற்றும் நீதி பரிபாலனம் செய்ய வேண்டும். எங்கெல்லாம் அநியாயம் அதர்மம் செழித்தோங்குகிறதோ அங்கு தர்மத்தை நிலை நாட்டுவதற்காக உன்னுடைய முறையை பயன்படுத்தி எல்லோரையும் தலை சிறக்க வைத்து அவர்களை சாதனை புரிய வேண்டும் என்பதற்காக அந்த சனி பகவான் நம்மை எல்லாம் சோதித்து பார்க்கிறார். சோதனை இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை, சாதிக்க முடியவே முடியாது. பரீட்சை எழுதினால்தான் மார்க்கு போடுவார்கள், பாட்டெல்லாம் பாடுவார்கள். பரீட்சை எழுதாமலே நான் பாஸ் படுவிடுவேன் என்று அது எல்லாம் வேடிக்கை தான். ஆனால் உழைக்க வேண்டும். சனி பகவான் விருப்பப்படுவது எது? இரக்கப்படுபவனையும் சுத்தமான ஆடை உடுப்பவனையும் உழைப்பவனையும் அவன் அந்த சனி பகவான் மிக எளிதாக அவர் விரும்புவார். இரக்கத்தோடு நாம் பணிந்தால் நம்ம எல்லாம் செம்மைப்படுத்துவார். இந்த மனித சமுதாயம் மனிதனாக பிறப்பதற்கு அற்புதமான தவங்கள் செய்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஆன்றோர்களையும் ஆர்வலர்களையும் பார்க்கக்கூடிய இந்த வாய்ப்பு கிடைக்கும் என்றால் அந்த இறையருளும் இந்த மகான்கள் எல்லாம் கொடுத்த வரந்தான் என்று நினைக்க வேண்டும். இப்படிப்பட்ட யாகங்கள் வீட்டிலே செய்யலாம் முடியாது. உலக நன்மைக்காக செய்யப்படுவதுதான் இந்த யாகம். தனிப்பட்ட ஒரு மனிதனுக்காக நாம் துவண்டு விட போகலாம், தப்பில்லை. மனித குலம் தழைக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாம் இந்த யாகத்தை செய்து இந்த உலக மக்களை அந்த கஷ்டத்திலிருந்து பட வேண்டும். சரி, சனி பகவான் கெடுப்பதில்லை, நல்லவர்தான் என்று சொல்லும்போது ஏன் கடுபலன் இருக்கிறது, 7.5 சனி, 8 சனி, 9 சனி எல்லாம் என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். இல்லை அல்லவா? ஆனால் நவகிரகங்கள் எல்லாமே நம்மை ஆட்டி வைக்கின்றன. அவர்களுக்கு தன்மவாறு பூர்வ புண்ணியத்துக்கு தகுந்தவாறு அதை நாம் பயன்படுத்தி கொண்டு முயற்சிப்போம். முயற்சிப்பது மட்டும்தான் இந்த இறையருள், நடப்பது எல்லாம் அவன் செயல். ஆனால் அதே நேரத்தில் இந்த நேரத்தில் வேகமாக பேசுவோம் என்று இருந்தால் கூட சனி பகவான் நன்ற கண்டிப்பாக சொல்லித்தான் ஆக வேண்டும். சில விஷயங்களை மழுப்பலாக கூடாது. அப்படி கூறினால் அது சரியான விஷயம் இல்லை. விஷயமாகத்தான் இருக்க வேண்டும். சோதனை செய்து தான் சாதிக்க முடியும். மனிதன் பரீட்சை எழுதிதான் மாணவன் தேர்வு எழுத முடியும். அதே போல ஒரு சாதனை படைத்து பதவியிலே வந்தோம் பல கஷ்டங்களை சந்தித்திருக்க வேண்டும். ஜோதிட பெருமக்களாகட்டும் பெரிய பெரிய அளவில் இருந்து ஜோதிடம் சொல்லி மக்கள் மத்தியிலே கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு பெரிய ஆராய்ச்சி மையத்தை சாதித்து இந்த மக்களுக்கு எல்லாம் செய்கிறார் என்றால் அவர்கள் பண்ணிய சாதனை தான் என்று நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அவர்களை கணம் செய்து இந்த உலகம் எல்லாம்
Very good, very good. கொடுத்துத்தான் தீர வேண்டும் என்று கூறிவிட்டீர்கள்.
இந்த மாமன்றத்திற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று குரு பகவானாக இருந்து
Very good, very good, very good, very good. அடுத்து அவரை தொடர்ந்து துரை குமரவேல் பேச வருமாறு அழைக்கிறேன்.
உங்களை எல்லாரும் வணங்கி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆன்மீகத்தை உலகளாவிய செய்ய வேண்டும். மக்கள் எல்லாம் நிமிர்ந்து நிற்க வேண்டும். நான் மட்டுமே நினைப்பது என்பது இந்த ஆன்மீகம் கிடையாது. மக்கள் எல்லாம் இதை பண்ணி வேண்டும்.
யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் முழுக்க.
ஆனால் பொதுவான கருத்தாக சோதிப்பு பெண் இதுதான். தடைகற்களை எல்லாம் படிக்கற்களாக ஆக்க வேண்டும். எந்த நிலையிலிருந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த சிந்தனை மனிதனுக்கு வர வேண்டும். அப்படியெல்லாம் அந்த இறையர்களை பார்க்க வேண்டும். அதற்கு முன்னால் நாம் குருவை பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட இந்த சிந்தனையை சுருக்கமாக சொல்லி என்னை இந்த மேடையில் ஏற்றி அருமையாக எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து ஜோதிட மாமேதைகளுக்கும் ஆன்மீக ஆர்வலர்களுக்கும் என்னுடைய நன்றி உளமார்ந்த வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
லட்சுமணன் அவர்களுடைய கருத்து சோதிக்கிறதுக்காக தான் இந்த யாகம் பண்ணுமா? துரை குமரவேல் அவர்கள் பேசுமாறு அழைக்கிறேன்.
நடுவர் உள்ளிட்ட அவைக்கு தலைவணங்கி என் உரையை தொடங்குகிறேன். சோதனையால் வேதனைப்பட்டு சோகப்பட்டு கொண்டிருக்கும் எதிரணிக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முனிவர்கள் தேவர் என மூர்த்திகள் முதலானார்கள். மனிதர்கள் சகல வாழ்வுடன் மகிமையால் வேறுண்டோ? கனிவுள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியனே உனை துதிப்பேன் தமியனே அருள் செய்வாயே என்று சனியனுடைய அந்த பாடல் கூறுகின்றது. மனிதர்கள் சகல வாழ்வுக்கும் சனி பகவான் மகிமை அல்லாமல் வேறு இல்லை என்பதுதான் துணிவு. தொழில், வாழ்க்கை, அரசியல், பொதுமக்கள், ஆயுள், விதி இவைகளை செயல்படுத்துபவர் சனி பகவான் மட்டுமே. அவர் நீதிபதி. காய்த்தல் உவத்தல் இன்றி சமமாக தராசு போல் விதி பயனை ஊட்டுபவர். எனவேதான் அவர் காலச்சக்கரத்தில் துலாம் ராசியில் தன் உச்ச பலத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றார். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நீர் வழிபடுவோம் புனை போல ஆறு இரு முறைப்படும் என்று கணியன் பூங்குன்றனார் கூறுகின்றார். விதியை முறையாக செயல்படுத்தி நமக்கு ஊட்டுபவர் சனி என்பதால் நமக்கு அது கசப்பாக தெரிகிறது. உங்களுடைய விதி பயனை ஊட்டுவித்து உங்கள் பணியை, உங்களுடைய சுமைகளை குறைக்கிறார் என்பது உங்களுக்கு விளங்காமல் இருக்கின்றது. உண்மையிலேயே அவர் நமது சுமைகளை குறைத்துக் கொண்டிருக்கின்றார். இத்தற்காலத்தில் ஒரு சின்ன ஒரு சிறைப்படல் பாடல். கல்லுக்குள்ளே சிற்பம் தூங்கி கிடக்கும், சின்ன உளி தட்டி தட்டி எழுப்பும், அது கல்லின் தோல்வியா உளியின் வெற்றியா? இது சாதாரண திரைப்பட பாடல். இந்த திரைப்பட பாடல் சனியின் சாதனையை நமக்கு சொல்லாமல் சொல்கிறது. இங்கு வெற்றி என்பது கல்லுக்கு கிடைத்ததா உளிக்கு கிடைத்ததா? ஒரு ஜடமாக கிடந்த கல்லை உளியானது செதுக்கி ஒரு தெய்வீக உருவத்தை உருவாக்குகிறது. உளி விலகி சென்று விடுகிறது. அந்த தெய்வ உருவம் கருவறையில் நின்று நமக்கு பரந்தரம் காட்சி பொருளாக அமைந்திருக்கிறது. அப்பொழுது இந்த உளி போல இருந்து நமக்கு செயல்படுத்துபவர் தான் சனி பகவான். தன் வேலையை முடித்து கொண்டு வெளியேறி விடுகிறார். ஆனால் அந்த சோதனையில் நீங்கள் சாதனை பெற்றீர்களே, நீங்கள் உயர்வாக நிற்கின்றீர்கள். அந்த சாதனைக்கு வித்தாக இருப்பவர் யார் என்றால் சனியை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை யாராலும் அறுதிட்டு சொல்வேன், யாராலும் மறுத்து சொல்ல முடியாது. அது மட்டுமல்லாது சோதனை இல்லாமல் சாதனை இல்லை. ஒரு இன்டர்வியூக்கு போனா கூட, வேலைக்கு போறியா ஒரு இன்டர்வியூ உண்டு. குரூப் 4 பரீட்சை எழுதுறியா, எழுதுனா தான் கிளார்க் ஆகலாம். குரூப் 2 எழுதுனா தான் ஆஃபீஸர் ஆகலாம். குரூப் 1 IAS எழுதுனா பரீட்சை உண்டு. பரீட்சையே இல்லாமல் சோதனையே இல்லாமல் சாதனைக்கு முடியுமா? முடியாது. அந்த சோதனையை வழி வகுப்பவர் சனியே என்பது ஆகும். அந்த சோதனை சனி என்பவரே சனீச்சரன் என்பவர் நிதானமாக செயல்படுவது தான் அர்த்தம். சனி சனின்னாக்கா வேற ஒன்றும் இல்லை, சனீச்சரன் நிதானமாக செயல்படுவர். அப்போ அவர் போல நாம் நிதானமாக செயல்பட்டால்தான் சாதிக்க முடியும். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர் என்று வள்ளுவர் கூறுவார். நாம் விழித்ததும் வெற்றி பெறுவதில்லை, விழித்து எழுந்து வெற்றி பெறுவதில்லை, விழுந்து எழுபவன் தான் வெற்றி பெறுவான். வெற்றி என்பது சாதாரண கனவு பறிக்கின்ற வெற்றி கனி அல்ல. ஒரு சனி வந்து யோகத்தையே கொடுக்கறது நமக்கு முன்னே பேசினார். இந்த பஞ்சமகா புருஷ யோகம்னு ஒன்று இருக்கு, சூரிய சந்திரன் அது கிடையாது. ஆனால் சாதனை செய்கின்ற பஞ்சமகா புருஷர் யார் தருவார் என்றால் சனி பகவான் மட்டுமே தர முடியாது. குருவாகட்டும் அது சுயநலம், அவன் மட்டுமே வாழ்ந்து செல்வான். சுக்கிரனாகட்டும் அவனும் சுயநலம், அவன் மட்டுமே சுபிட்சமாக இருப்பான். புதனாகட்டும் அவனும் சுயநலம். ஆனால் ஒருவனை தலைவனாக ஆக்குவது யார் என்றால் அது சனி ஒருவன் தான். மக்களால் ஏற்படும் யோகத்தை கொடுப்பவர் தான் அவர் சனி பகவான். சச யோகம் சொல்வோம். சச என்றாலே மக்கள் தான். சச என்றால் மக்கள், மக்கள் கொடுக்கின்ற யோகம். ஒரு அரசியல்வாதியும் சரி, அரசியல் செல்வாக்கு மிக்கவர்களும் சரி, சனியின் ஆதிக்கம் இல்லாமல் வளர்க்கவே முடியாது. அப்போ சாதனை செய்வோம் யார்? இன்னைக்கு ஒரு நல்ல சினிசியாண்டு பணக்காரன் இருக்கலாம், அவர் சாதனையாளர் இல்லை. ஒரு அம்பானி பணக்காரர் இருக்கலாம், அவன் சுயநலம், அவன் பொருள் வளர்த்துக்கிறான், அவன் வளமாக இருக்கிறான். மக்களுக்கு செயல்படுத்தி மக்களை சீர்தூக்கி பார்த்து மக்களை கண்ணீர் துடைப்பவன் யார் என்றால் அது சனியால் விளங்கிய, சனியை தூக்கி விடுக்கின்ற, சனியின் பார்வை பெற்று உழைத்து செல்கின்ற அந்த சனியின் அருள் பெற்றவனாகத்தான் இருக்க முடியும். அதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லுகின்றேன். நமது பிரதமர் நரேந்திர மோடி, அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, ஏழரை சனி. அவர் தைரியமாக பெரிய தலைவர்களை ஒதுக்கிவிட்டு தனி மனிதனாக இந்தியா முழுவதும் சுற்றி இன்று பாரத பிரதமராக இருக்கின்றார். ஏழரை சனி கெடுக்குன்னு சொல்லும் கிடையாது. அந்த உனக்கு உழைப்பை கொடுத்து உன்னுடைய உன்னதத்தை கொண்டு செல்வன் யார் என்றால் சனிதான். உழைப்பில்லாம உயர முடியுமா? அப்படியே லாட்டரி சீட்டா இது? உழைக்காம வந்துடணுங்கிறதுக்கு நீ உழைக்க வேண்டும். அந்த உழைப்பின் நல்முகம் யாரு? சனி பகவானை தவிர யாரா இருக்க முடியும்? அது மட்டுமல்ல, சனியின் பக்கபலம் இல்லாமல் சாதிக்க முடியாது. இன்னொரு வேளை சனி செய்கிறார். உன்ன ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி அவன் கெடுத்துருவான். அந்த கெடுப்பது போல் அவன் நல்ல செய்தி யாருக்கும் தெரியாது. ஏழரை சனி அஷ்டம நடக்கும்போது உனக்கு சில கஷ்டங்கள் வருது. அப்போ வந்து உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் என்பதை சுட்டி காட்டுகிறான். உன்னை கஷ்ட காலம் வரும்பொழுது உன்னை போலித்தனமாக உன்னை புகழ்ந்து கொண்டு உன்னை உறிஞ்சி சாப்பிட்டவன் ஓடி விடுவான். உன்னில் யார் உன்னோடு இருந்து உன்னுடைய உயர்வுக்கு பாடுபடுகிறானோ அந்த நண்பர்கள் மட்டும், அந்த உறவினர் மட்டும் உன்னோடு தோள் கொடுத்து நின்று கொண்டுதான் இருப்பார்கள். அந்த யார் உண்மையானவர்கள் யார் போலியானவர்கள் என்பதை உங்களை சுட்டிக்காட்டி வழிகாட்டுபவன் சனிதான ஒழிய மற்ற கிரகம் இல்லை. சுக்கிரன் போல சோக்காளியாகவோ, குரு போல நான் வந்து ஜபர்தஸ்த் பெருமையாகவோ, இல்லை புதனை போல நான் ஆடிட்டராக இருந்து கொண்டு இருக்கவில்லை. உன்னை சுட்டி காட்டி உன்னை பொன்னை புடம் போடுவதில் சுட்டி உங்களை நேர்வழி கொண்டு போவார் என்றால் அவர் சனியை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. அது மட்டுமல்லாமல் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, துன்பம் இல்லாமல் ஒரு இன்பத்தை அடைய முடியாது. இன்பம் அடையவன் துன்பத்தின் வேதனை தெரியாது. துன்பம் அடையவன் தான் இன்பத்தை அனுபவிக்க முடியும். ஒரு ஷாஜகானின் கண்ணீர் தான் ஒரு தாஜ்மஹாலை உருவாக்கியது. ஒரு அசோகனின் கண்ணீர் தான் ஆசியாவிலேயே புத்த மதத்தை பரப்பியது. ஒரு கண்ணகியின் கண்ணீர் தான் சிலப்பதிகாரத்தை உருவாக்கியது. ஒரு சீதையின் கண்ணீர் தான் கம்பனை ஒரு காவியம் செய்ய செய்தது. காந்திஜியின் பட்டினி அறப்போராட்டம் சத்தியாகிரகம் தான் அவர் இந்தியாவுக்கு சுதந்திரத்தை தந்தது. நான் ஒரு சோக்காளியாக ஒரு மில்வந்தனாக இருந்துட்டு போகலாம், பாரதிலா படித்தவர், அதெல்லாம் இறங்கி சனி லெவலுக்கு இறங்கி அவனை சாதனை பைக்க வைத்தவர் என்றால் அது சனியை தவிர யாரா இருக்க முடியாது. ஒருவனை உழைத்து உழைப்பின் மேல் அவனுடைய பலனை கொடுக்க வேண்டும் என்றால் சனியை தவிர யாரா இருக்க முடியாது. துன்பங்களிலும் அதாவது சந்தோஷங்கள் காவியம் ஆவதில்லை, சாதனை செய்வதில்லை. சந்தோஷங்கள் அது காவியம் ஆவதில்லை, சாதனை செய்வதில்லை. துன்பங்களிலும் துயரங்களிலும் ஞானங்கள், நியாயங்கள், தத்துவங்கள் முகிழ்ந்து எழுகின்றன, எழுந்து சாதனை செய்ய செய்கின்றன. எனவே சனி பகவான் சாதிக்க வைப்பவர், சோதனை வைத்து உங்களை சாதிக்க வைத்து மேலே கொண்டு போய் வைப்பவர். ஆகவே சனி பகவான் சோதனையை மட்டும் செய்து விட்டு விலகிச் செல்வதில்லை, சாதனை செய்வார். நமக்கு முன்னே பேச நண்பர் சொன்னார், சனியா ஒண்ணுமே இல்லை, சனிக்கிழமையில ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அவருக்கு சொல்ல விரும்புகிறேன், கால விதானத்தை அவரை ஒரு படிக்க சொல்கிறேன், ஜோதிட களஞ்சியத்தை ஒரு படிக்க சொல்கிறேன். சனிக்கிழமையில் கிரக பிரவேசம் செய்தால் ஸ்திரமாக நல்வாழ்வு வாழ்வார்கள் என்று குறித்திருக்கிறார்கள். அது ஒரு கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். வெள்ளிக்கிழமையில் கிரக பிரவேசம் செய்தால் மனைவி இப்படி ஆகிவிடுவாள் என்பதை அழகாக களஞ்சியம் சொல்லுகிறது. ஆகவே சனியை கண்டு நீங்கள் ஒதுக்க வேண்டாம். சனி கொடுக்கின்ற தண்டனை ஏற்றுக்கொண்டு உன்னை புடம் போட்டு, அதாவது பையன் சொல்லுவான், அவன் சுத்தி திரியும் போது, துள்ளி திரிந்த பருவத்தே என் துடுக்கு அடக்கி பள்ளிக்கு அனுப்பிய என் பாதகனாகிய தந்தை என்று சொல்லுவான். அப்பொழுது நாம் அடிக்கிறோம், துடிக்கிறோம். அப்போ அவனை நல்வழிப்படுத்துவதற்கு சில தண்டனை கொடுக்கத்தான் வேண்டும். அந்த குண்டனையே பெரியதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆகவே சனி பகவான் சோதனை செய்து சாதனை செய்து உங்களை பெரிய இடத்துக்கு உயர்த்தி வைப்பார் என்பதை கூறி, சாதனை செய்வது சாதனையே சாதனை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 நன்றி. அடுத்து நமது சிறப்பு விருந்தினராக கலந்திருக்கக்கூடிய முனைவர் தி மகாலட்சுமி அவர்கள், பேராசிரியர், உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம். அவர்கள் பல ஜோதிட புத்தகங்களை படித்தவர்கள், பல புத்தகங்களுக்கு மொழிபெயர்ப்பு எழுதியவர்கள். இன்றைக்கு அவர்கள் உயர்ந்த உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துடைய பதவியிலிருந்து நமது ஜோதிட கலைக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவசரமாக செல்ல வேண்டியிருப்பதால் அவர்கள் உரையை, சிறப்பு விருந்தினர் உரையை முடித்துக்கொண்டு புறப்பட விரும்புகிறார்கள். பொறுமையுடன் காத்திருந்து அவர்களுக்கு நல்ல சந்தோஷம் ஏற்படுகிறார் போல் அமைதியாக ரசித்து கேளுங்கள் அவர்களுடைய சொற்பொழிவை.